भाग्या अलक्ष्मीम् उभयुमां देवसह कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूते राष्ट्रेऽस्मिन् कीर्तिं वृद्धिं ददातु मे। क्षुद्विभाषां मलां ज्येष्ठाम् अलक्ष्मीर्नाशयाम्यकम् अभूतिमकं सर्वान् निर्गत मे गृहात्। गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टां गरीषणीम् ईश्वरीहं सर्वभूतानां दामिगोपत्मये श्रियम्। मनसक्काममाभूतिं वासुदित्य धीमहि पशूनां गोपमन्यस्य मयित्रे श्रीराजः कर्तमेन प्रजाभूता मयि सम्भवदर्शमा श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीम् आपसृजन्ति स्निग्धानि शुक्ले तपसमे गृहे निजदेवी मातरं प्रियं वासय मे कुले। आर्द्रां पुष्करिणीं पुष्टिं पिङ्गलां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो ममावह। आर्द्रां यत्करिणीं जष्टिं पिङ्गलां हेममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो ममावह। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। जातवेदसेषु नवः मशो ममराति यतो निजघाति वेदः क्षणपरिषदनि दुर्गाणि विश्वानावेवासुन्दं दुरितादग्निः तामग्निवर्णां तमसां ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु जुष्टाः। दुर्गां देवीहं शरणमहं प्रपद्ये सुदरसिदरसे नमः। अग्ने त्वं पारयानव्यो अस्मान् दुरति दुर्गाणि विश्वां भूष्ववर्धे बगलान्न उर्वे भवादोघाय तनयाय संयो विश्वानिना दुर्गः जातवेद सिन्धुं ननावा दुरितादिपर्षि। अग्ने अन्त्रिवन्मनसा गृणानो अस्मकं बोध्यविधातनूनां वृदनाजितकं शकमानमुग्रमग्निकम् उभेवा परमः सदस्तात्। क्षणपरिषदनि दुर्गाणि विश्वानावेवासुन्दं दुरितादग्निः वृदनोष्टिकमेभ्यो अत्तरेषु होता नव्यच्च शक्तिः। स्वाञ्चाहग्ने धनमं बिभ्रे स्वास्मभ्यं च सौभगमाजस्वा गोभिर्जुष्टो मयूषो निषिद्धं दवेन्द्र विष्णुरणसञ्चरेम नागस्य वृट्टामयि संभजानो वैष्णवीं लोक इदम।
தீபத்துக்கெல்லாம்
தூப தீபத்துக்கெல்லாம் காட்டலாம்.
மனசுல அந்த ஒன்பது தேவதை அது இருக்கும் அந்த இடத்துல.
தூப தீபம் எல்லாத்துக்கும்.
அகோரேभ्यः ரகோரேभ्यः சர்வேभ्यो சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्யः.
தீர்த்த பாத்திரத்தை எடுத்து நீர் வளம்.
ஒரு வச்சுருங்க.
தீர்த்த பாத்திரத்தை நீர் வளம். கதலி பழம், கேசரி நைவேத்தியம் பிள்ளையாருக்கு
பூர்ண பழம் இருக்குது. அது இப்போ நாரிகேளம்னு பேர் மாறி இருக்கு. உடச்சு தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம்,
அதெல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணு.
இனிப்பு பொருட்கள் எல்லாமே இருக்கு. அந்த இடத்துல ஒரு குழந்தைக்கு நாம் எப்படி பவ்யமா ஊட்டி விடுவோமோ அந்த மாதிரி தேவனுடைய பாதத்து வரைக்கும் 5 தடவை தீர்த்தத்தோடு தெளிச்சுட்டு வந்து தேவனுக்கு போயிட்டே இருக்கு. ஓம் பிராணாய ஸ்வாஹா,
அபானாய ஸ்வாஹா,
பிராணாய ஸ்வாஹா, விதானாய ஸ்வாஹா, அமிர்தமஹா நிவேத்யம் நிவேதயாமி. நாரீகரகந்தத்வஜ கதலீபலதாம்பூல சக்கரான்ன மகாநிவேத்யம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரமாச்சமனம் சமர்ப்பயாமி.
அகல் விளக்கு காட்டி.
அமிர்தமஹா நிவேத்யம்
அகல் விளக்கு எடுத்து பிள்ளையாருக்கு காட்டுங்க. அந்த அகல் விளக்கு எடுத்து பிள்ளையாருக்கு முதல்ல காட்டு.
3 தடவை எல்லா தேவதைகளும் காமி. ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே
நமோ வயம் வைஸ்வனாய குர்மகே. காமேஸ்வரோ வை நமோ ததாதி. குபேராய வைஸ்வனாய
மகாராஜாய நமஹ. தேவதை கையில வச்சுட்டு கையில இருக்கிற புஷ்பத்தை கையில எடுத்து. சோடசோபசாரமைன்னு பேரு.
புஷ்பத்தை கையில் எடுத்துக்க.
தீபத்தில் இருக்கக்கூடிய 5 சுடர்களும் 5 தேவதைகளும், தீபத்தில் இருக்கக்கூடிய 3 தேவதைகளும் நாம் கொடுத்த நைவேத்தியத்தினால ஆனந்தமயமா சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஊஞ்சலை தந்திருக்கோம். ஏன்னா நம்ம எப்பவுமே பிரம்மாண்டமா சாமி கொடுக்கணும். சிறிய பூவா இருந்தாலும் அது பிரம்மாண்டமாக படைக்கிறேன்னு தான் நம்ம பிரார்த்தனை இருக்கணும். அந்த வகையில சுவாமி எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ ஊஞ்சல் இருக்காங்க. அந்த ஊஞ்சலுக்கு தகுந்த பாட்டு சந்தோஷத்தை கொடுக்கணும். மென்மேலும் சுவாமிக்கு சந்தோஷம் கொடுக்கணும். அந்த சந்தோஷம் கொடுக்கிற வேலையில நம்ம மனசு அதீதமாக சந்தோஷம் அடையணும். மறுபடியும் ஏக்கம் வரணும். இந்த பூஜை மறுபடியும் எப்ப இந்த செல்லாண்டியன் கோயில பண்ணுவாங்க, மறுபடியும் நாம் போய் அங்கே முதல்ல இடம் பிடிச்சி உட்காரணும். அந்த சந்தோஷம் நமக்கு மனசு தரணும். அது செல்லாண்டியம்மன் தவிர வேற யாரும் இல்லை இந்த இடத்துல. யோபாம் புஷ்பம் வேதா
புஷ்பவான் பிரஜாவான் மதுமான் பவதே.
சந்திரமவா அபாம் புஷ்பம்
புஷ்பவான் பிரஜாவான் மதுமான் பவதே.
ஏவம் வேதா ஆயதன பவதி.
யோபாம் ஆயதனம் வேத. மகாலட்சுமியாய நம வேதோத்த மந்திரபுஷ்பாணி ஸ்வர்ண பங்கஜம் சமர்ப்பயாமி.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகும் நிறைந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகும் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறரோய்மாக பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முழுவின் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இருள் கெடுத்தின்பொருள் ஈந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகியே மாமணியே போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறம்பர நாயகி அம்மையே போற்றி. ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்து துமவாய் போற்றி. ஓம் முக்கட்சுடரின் முதல்வியே போற்றி. ஓம் ஒளிக்கில் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் குடாமணி சுடரொளி விளக்கே போற்றி. ஓம் இருளொளித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருட்பொழுது எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அருளுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லை, கொஞ்சம்
ஓம் சுடரே விளக்கான் தூயோய் போற்றி. ஓம் இடரை கயலும் ஈழ்வினாய் போற்றி. ஓம் அருள் விளக்கே அருட்சுடரே போற்றி. ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் துண்டு சுடரே ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி. ஓம் பலர்காண பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நம சிவாய விளக்கே போற்றி. ஓம் மூப்பிலா ஒளிவர் விளக்கே போற்றி. ஓம் உளமெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திருமயக்க விளக்கே போற்றி. இடம்பெறும் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார் எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வாகும் விளக்கே போற்றி. தெல்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதியே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருள்மறை சிறந்த விளக்கே போற்றி. சிற்பர் வினையோம விளக்கே போற்றி.
படநலம் செய் விளக்கே போற்றி, உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப்புனை கரைப்பாய் போற்றி, உருகுவோர் உள்ளத்து ஒளியோ போற்றி, பெருகும் அருள் சார்க்கும் பெருமா போற்றி, இருள் சேர் இனமே எரிவாய் போற்றி, அருவே உருவே அருவுருவே போற்றி, நந்தா விளக்கு நாயகியே போற்றி, செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி, தீபமங்கல ஜோதியே போற்றி, மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி, பாகம் பிரியா பராபரி போற்றி, ஆகம் முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி, ஊழி ஊழி உள்ளோய் போற்றி, ஆழியான் காண அடியோய் போற்றி.